வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அரசிடமிருந்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாதந்தோறும் சரியாக பொருள் வாங்காதவர்கள் என்றால் இந்த அறிவிப்பு உங்களுக்கானதுதான். தமிழ்நாட்டில் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் பொருளில்லா அட்டை என ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் செயலில் உள்ளன. குடும்பங்களின் பொருளாதார நிலையை பொறுத்துதான் அட்டை வகை தீர்மானிக்கப்படுகிறது. இவற்றில் பொருளில்லா அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலை கடைகளில் எந்த பொருளையும் வாங்க முடியாது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் அத்தியாவசிய பொருட்கள் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் அத்தியாவசிய பொருட்கள் பெற விருப்பமில்லை எனில் விட்டு கொடுக்கலாம். இதன்படி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது உரிமைத்தினை விட்டு கொடுக்க உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வலைதளத்தின் மூலமாக தங்களது குடும்ப அட்டையினை பொருளில்லா குடும்ப அட்டையாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த அறிவிப்பை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டுள்ளார். ஒருவேளை பொதுமக்கள் தங்களுக்கு பொருள் வாங்க விருப்பமில்லை என்றால் இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் ரேஷன் கார்டு வகையை மாற்றிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் முன்னுரிமை அட்டை, அரிசி அட்டை உள்ளிட்ட எந்த வகை கார்டு வேண்டும் என்றாலும் மாற்றிக்கொள்ள முடியும். அதற்காகவும் நீங்கள் ஆன்லைனிலேயே விண்ணப்பிக்கலாம். நேரடியாக தாலுகா அலுவலகம் அல்லது பொது விநியோக குறைதீர்ப்பு முகாம், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கும் குறைதீர்ப்பு முகாம்களிலும் கலந்து கொண்டு ரேஷன் கார்டு அட்டை வகையை மாற்ற நேரடியாக மனு கொடுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய சில பேர் அவர்களுக்கு பொருள் வாங்க தகுதி இருந்தும் நிறைய பேர் பொருட்களை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற யோசனையில் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ரேஷன் பொருட்களை விட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்களுடைய ரேஷன் அட்டையை பொருள் இல்லா ரேஷன் அட்டையாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் அட்டை மூலமாக பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் மாதந்தோறும் இலவச அரிசி, கோதுமை மற்றும் குறைந்த விலையில் பாமாயில், பருப்பு, சர்க்கரை வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி, பொங்கல் தினங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகையும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் வழங்கப்படுது. இது போன்று ரேஷன் அட்டை மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து தேவைப்படலையோ அவங்க வந்து அவங்களுடைய ரேஷன் அட்டையை பார்த்தீங்கன்னா பொருள் இல்லா ரேஷன் அட்டையாக மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேஷன் திட்டம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக முக்கியமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். இந்த ரேஷன் திட்டத்தின் மூலம் எவ்வளோ நீங்கள் பயனடைகிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.